Hi guys, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகாநதி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஜய் அண்ட் காவேரி வந்துட்டு ப்ரெக்னென்சி பற்றி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஏழு மாதத்துக்கு அப்புறம் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. விஜய் அதுக்கு வந்துட்டு சொல்லுவாங்க, டெலிவரி ஆகிறதுக்குள்ளே நான் பாதி டாக்டராகவே ஆகிட்டேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அது கேட்கவே வந்துட்டு நல்லாயிருக்கும். அண்ட் இவங்களோட கன்வர்சேஷன் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ரெடி ஆவாங்க. கீழே கங்காவும் வந்துட்டு அன்றைக்கி தான் வந்துட்டு செக்கப் போகணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு கிளம்புவாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட, ஏன் அவள் புருஷன் இல்லைன்றதுக்காக நீ தான் எல்லாம் செய்யணுமா, அவங்க அம்மா வந்து பார்த்துக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு ஒரு மாதிரி வந்து பாட்டி பேசுவாங்க. இருந்தாலும் இப்போதைக்கு அவங்க கூட யாரும் இல்லை, நான் அவங்களுக்காக மட்டும்தான் போகிறேனா, காவேரி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், அப்படியே அவங்களும் வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறேன், அதில் என்ன பாட்டி இருக்குது, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்டே விஜய் வந்து சொல்லுவாங்க. எப்பா நான் ஒன்றுமே சொல்லலை, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. உடனே கங்கா வந்துட்டு கிளம்பிட்டாங்களான்னு காவேரி வந்து பார்ப்பாங்க. கிளம்பிட்டுருக்கேன்டி அப்படின்னு வந்துட்டு கங்காவும் சொல்லுவாங்க. உடனே சாரதா அம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நாங்கள் அப்புறமா போய்க்கிறோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு சாரதா அம்மாவை தனியாக கூப்பிட்டு, பாட்டி பேசுனதுனால நீங்கள் இப்படிலாம் வந்துட்டு சொல்கிறீங்களா, அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க, உங்கள் அம்மா இருந்திருந்தா இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவங்கள நீங்கள் மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டீங்களா, அது மாதிரி வந்துட்டு நினச்சிக்கோங்க, நீங்கள் இப்போது என் கூட ஹாஸ்பிட்டல் வாங்க, கங்காவையும் வந்துட்டு செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு விஜய் வந்துட்டு எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. சரின்ட்டு எல்லாருமே கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்துட்டு போவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி வந்துட்டு நிறைய குடிக்க சொல்லுவாங்க. காவேரிக்கும் வந்துட்டு தண்ணி குடிக்க கஷ்டமாக இருக்கும், கங்காவுக்கும் கஷ்டமாக இருக்கும். தண்ணி கூட குடிக்க மாட்டியா அப்படின்ட்டு விஜய் வந்துட்டு காவேரி கிட்ட க்யூட்டாக ஒரு குட்டி ஃபைட் ஒன்று போடுவாங்க. அப்புறம் காவேரி வந்துட்டு ஸ்கேன் பண்ண உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பேபியை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே வந்துட்டு ஹாப்பியாக இருப்பாங்க. காவேரி டாக்டர்கிட்ட கேட்பாங்க, மேம் உங்ககிட்ட நாங்கள் ஜெண்டர்லாம் கேட்க மாட்டோம், ஆனால் பேபியை பார்க்க என்னோடய ஹஸ்பண்டை இங்கே அலோவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரி ஓகே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை விட்டு விஜயை கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க. விஜயும் சேர்ந்து அந்த பேபியை பார்க்கும்போது ரொம்பவே வந்துட்டு சந்தோஷப்படுவாங்க. அடுத்து கங்காவுக்கு வந்துட்டு ஸ்கேன் பண்ணுவாங்க. கங்காவுக்கு ஸ்கேன் பண்ணும்போது டாக்டர் வந்துட்டு நீங்களும் இப்படி தான் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடனே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கங்கா கேட்பாங்க. இல்லை இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து பேபியை பார்க்கணுன்னு சொன்னாங்க, நீங்களும் வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வர போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவங்க வந்துட்டு ஃபாரினில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கங்கா வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுவாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு வெளியில் வந்ததும் கங்கா வந்துட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன்டி அழுற அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட அம்மா கேட்பாங்க. அதுக்கு எதுவுமே பேச மாட்டாங்க. மாமாவை நினச்சி ஃபீல் பண்ணுற மாதிரி வந்துட்டு அவங்களே வந்துட்டு புரிஞ்சுப்பாங்க. அடுத்து காவேரியும் விஜயும் வந்துட்டு ஏன்க்கா அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு கேட்பாங்க.
உடனே
காவேரியோட அம்மா அவள் குமரன் தம்பியை நினச்சி அழுதுட்ருக்கா, ஏழு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஹஸ்பண்ட் கூட இல்லைன்னா ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணுவாங்களே அந்த மாதிரி கவலைப்பட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா வந்துட்டு காவேரி கிட்ட சொல்லுவாங்க. சரி அழாதக்கா, ஃபீல் பண்ணாத, அவங்க வந்துட்டு நிச்சயமாக சீக்கிரமே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டுருக்கும் போதே வந்துட்டு விஜய்க்கு வந்துட்டு கால் வரும்.
காரில்
ஆஃபீஸில் வந்துட்டு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ட்டு மேனேஜர் வந்துட்டு கால் பண்ணுவாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது மேனேஜர் வந்து சொல்ல தயங்குவாங்க. சரி வைங்க, நான் ஆஃபீஸ் வர உடனே வரேன் அப்படின்னு வந்துட்டு விஜய் வந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு போவாங்க. ஆஃபீஸ்க்கு காவேரியும் விஜயும் போய் பார்க்கும்போது அங்கே பயங்கரமாக பிரச்சனை நடந்துகிட்ருக்கும். என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுறீங்க கேட்கும்போது வந்துட்டு கிளைண்ட் எல்லாம் கோவப்படுவாங்க.
விஜய்.
உங்களை நம்பி எங் நாங்கள் சேர்த்து வச்ச மொத்த காசையும் கொடுத்ததுக்கு நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு வந்துட்டு திட்டுவாங்க. விஜய்க்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆகிடும். அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிடும்.